மனக்குழப்பம், அவமானம் போன்ற சுமைகளை குறைக்க ஒரு சிறிய கதை சொல்கிறேன். ஒரு மடத்தில் சந்நியாசிகள் தண்ணீர் எடுக்க ஆற்றங்கரைக்கு போனார்கள். அப்போது ஒருவருக்கு வழியில் ஒரு முதியவர் சில நெல்லிக்காய்களை தாங்கிக் கொண்டு வந்தார். அவர் வழுக்கி விழுந்து காய்கள் எல்லாம் சிதறிவிட்டன. அதை பார்த்த சந்நியாசிகளில் ஒருவர் உடனே ஓடி உதவி செய்தார். அவர் காய்களை சேகரித்து கொடுத்து ஒரு சிரிப்புடன், மாமா, இவைகளை சுமந்து செல்லுங்கள், கவலைப்படாதீர்கள் என்றார். மாமா நன்றியுடன் சென்றார். ஆனால் அந்த சந்நியாசி தனது நண்பர்களிடம் திரும்பும்போது அவர்கள் கேட்டார்கள், நீ அவ்வளவு அக்கறை காட்டினாய், ஆனால் அவர் உன்னை நன்றி சொல்லவில்லையே என்றார்கள். அதற்கு சந்நியாசி சிரித்து கொண்டு சொன்னார், நான் நன்றி கேட்கவில்லை, நான் காய்களை மட்டும் கைவிட்டேன். ஆனால் நீங்கள் அந்த நிகழ்வை இன்னும் மனதில் சுமந்து செல்கிறீர்கள். மனம் நம்மை அதிகம் சிரமப்படுத்துவது வெளிப்பட்ட நிகழ்வு அல்ல, அதை மனதில் பிடித்து கொண்டிருப்பதே. அவமானம், புண்பாடு, குழப்பம் எல்லாம் இயல்பாக நடக்கும். ஆனால் அதை மனதில் வைத்துக் கொள்வதா அல்லது அதை விட்டு விடுவதா, எளிதாய் சுவாசிப்பதா என்பதே நம் தேர்வு.